பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம். பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வவல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் 11:1 உள்ள வேத வாக்கியங்களின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூர்ணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சிலோவாம் பவுல் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். விசுவாசத்திற்கு கீழ்ப்படி என்ற தலைப்பிலே இன்று மகிமையின் பிதாவின் உபதேசத்தை குறித்து காண்போம். நம்முடைய மகிமையின் பிதாவின் நாமமாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை விசுவாசத்திற்கு கீழ்ப்படிவதை குறித்தும் அதன் அவசியத்தை குறித்தும் கர்த்தராகிய வார்த்தையாளரிடத்தில் கற்றுத்தர உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். அப்போஸ்தலர்களால் நித்திய சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களே, நீங்கள் கீழ்ப்படிந்திருக்க வேண்டியதை குறித்து முதலாவதாக உணர்ந்து கொள்ளும்படியாக அழைக்கின்றேன். மனம் திரும்பியவர்கள் சுவிசேஷத்தை விசுவாசிக்க வேண்டும் என்று மார்க் 1:15 கர்த்தர் கட்டளையிடுகின்றார். ஏனென்றால் கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவிசுவாசிகளின் மனதை குருடாக்கினான். அதனால் அப்போஸ்தலராகிய நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரன் என்றும் பிரசங்கிக்கின்றோம். இந்த சுவிசேஷம் கர்த்தருடைய அப்போஸ்தலர்களால் அறிவிக்கப்படுகின்றதை 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களில் தீர்க்கமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அழைக்கப்பட்டவனே, நீ ஏன் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று கர்த்தர் தொடர்ந்து வழிநடத்துகின்றதை இப்பொழுது உணர்ந்து கொண்டீர்களா? இந்த சுவிசேஷத்தை விசுவாசித்ததால் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் உள்ளவனானவன் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1:4 மற்றும் 2:4 கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் ஞான ஸ்நானம் பெற்றதால் ரட்சிக்கப்படுவான். அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய எபிரேயர் 11:1 விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று மார்க்கு 16:16 வெளியரங்கமாக உங்களுக்கு அறிவிக்கின்றது. ஆம், சத்தியமாகிய மகிமையின் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியாத எவனும் அநியாயத்திற்கு கீழ்ப்படிந்திருக்கிறவர்களாக கணக்கிடப்பட்டு அவர்களுக்கு உக்கிர கோபாக்கினை உன்னதத்திலிருந்து வரும் என்பதை ரோமர் 2:8 உறுதிப்படுத்துகிறது என்று உங்களை எச்சரிக்கின்றேன். நன்றாக கவனி. கர்த்தராகிய கிறிஸ்துவை இன்னார் என்று நீ அறியாமல் போனதற்கு காரணமே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாமல் அசட்டை செய்ததே என்பதை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டாயா? இதன் முடிவு ஆக்கினை தீர்ப்பாயிருக்கும் என்பதை மறந்து விடாதே என்று 2 தெசலோனிக்கேயர் 1:7 உனக்கு நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றது. ஆம், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்துக்கு செவி கொடுப்பதால் கிறிஸ்துவுக்குள்ளாகும் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி உங்கள் விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் கர்த்தரால் உங்களுக்குள் வெளிப்படுத்தப்படுகின்றது என்பதை ரோமர் 1:17 மேலும் மேலும் உங்களுக்கு உறுதிப்படுத்துகின்றது. மகிமையின் கர்த்தரின் சித்தத்தின்படி அப்போஸ்தல நித்திய சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவனே, நன்றாக கவனி. நீ ஏன் சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார் என்று ரோமர் 9ஆம் அதிகாரம் 30 முதல் 33 வசனங்களிலும் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனங்களும் உங்களுக்கு அறிவிக்கின்றது. ஆதி முதல் காலம் உள்ள வரைக்கும் அப்போஸ்தலர்களால் அறிவிக்கப்படும் நித்திய சுவிசேஷம் ஒரு மனுஷனுக்கு முன்பாக அறிவிக்கப்படுகின்ற வேளையிலே அறிவிக்கப்படுகின்றவனுக்கு முன்பாக பிரசன்னமாயிருப்பது இடறுதலுக்கான கல்லும் தவறுதலுக்கான கன்மலையுமான மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவே. மகிமையின் பிதாவாகிய அவரிடத்தில் விசுவாசமாயிருப்பவன் எவனோ அவன் இம்மையிலும் மகிமையிலும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று என்றபடி கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை விசுவாசிக்கின்ற எவனும் தேவனுடைய நீதிக்குள்ளானவனாகும்படிக்கு ஒருவரும் காணாதவரும் காணக்கூடாதவருமான மகிமையின் கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கின்றார். சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவனே, கர்த்தர் மேல் வைக்கும் விசுவாசத்தால் நீயும் நியாயப்பிரமாணத்துக்கு மரித்து விசுவாச பிரமாணத்துக்கென்று உயிரோடு இருக்கின்றாயா? கர்த்தர் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கும் நியாயப்பிரமாணமாகிய பழைய உடன்படிக்கையின் முறைமைகளாகிய கட்டிட ஆலயம், கட்டிட சபை, காணிக்கை முறைமைகள், பண்டிகை முறைமைகளால், அதாவது அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தில் அறிவிக்கப்பட்டபடி மோசேயிடம் கொடுத்து அனுப்பப்பட்ட நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் உங்கள் அவிசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படியாமையிலிருந்தும் அதனால் உண்டான பாவத்திலிருந்தும் அதன் பலனாகிய மரணத்திலிருந்தும் விடுதலையாகி நீதிமான்கள் ஆக்கப்படக்கூடாதிருக்கின்றவர்களே, நீங்கள் அதை விட்டு விலகி சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவை எபிரேயர் 11:1 விசுவாசிக்கின்றவன் எவனும் அவ்விசுவாசம், கீழ்ப்படியாமை, பாவம், மரணம், ஆக்கினை தீர்ப்பு என்பவைகளிலிருந்து மகிமையின் பிதாவின் காணக்கூடிய ரூபமாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவினால் விடுதலையாகி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதிமான் ஆக்கப்படுகிறான் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது. அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்திற்கு செவி கொடுத்து விசுவாசித்ததினால் விசுவாசமாக மகிமையின் கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கின்றாரா? 2 கொரிந்தியர் 13:5 படியும் கலாத்தியர் 2:20 படியும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய பரிசுத்த ஆவியினால் ஞான ஸ்நானம் தருகின்ற மகிமையின் பிதாவாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறாரா என்று கலாத்தியர் 2:20 எழுதப்பட்டபடி உங்கள் விசுவாசத்தினாலே நீங்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பிழைத்திருப்பதை நம்மை தம்முடைய வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவினிடத்தில் பெற்ற பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் நித்திய ஜீவனின் பிரசன்னத்தினால் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய வேண்டியதின் அடிப்படைகளை உணர்ந்து கொண்டீர்களா? இதை குறித்த மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் உபதேசத்தில் தொடர்ந்து பயணிப்போம். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் கர்த்தர் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லா விதமான சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ஆமேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பப்பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்காள சத்தம் உங்கள் இருதயத்தில் தொடர்ந்து தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7 முதல் 11 வசனங்களில் கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளதென்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தினுடைய சர்வ வல்லமுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதனால் கீழ்ப்படிந்து அதை சகலருக்கும் அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்கின்றேன். ஆமென்.